நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவர்களை அல்லாஹ் சோதனைக்கு உண்டாக்குகிறான். நாம் அல்லாஹ்வோடு மிக தூரமான இடத்திலே, அல்லாஹ்வோடு மிக விலகி இருக்கிற இடம் என்ன என்று பார்த்தால் சோதனை தான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டுமா? இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுக்க வேண்டுமா? இந்த உலகத்தில் அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்த வேண்டுமா? இந்த உலகத்தில் அல்லாஹ் நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டுமா? அதற்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு சுண்ணாவாக ஆக்கியிருப்பதே இந்த உலகத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட சோதனை தான். அது பொருளாதாரமாக இருந்தாலும், ஆரோக்கியமாக இருந்தாலும், எந்த சோதனைகளாக இருந்தாலும் அந்த சோதனையின் மூலமாக அல்லாஹ் நம்மை நெருக்கத்திலே அழைக்கிறான். இன்றைக்கு சோதனை தான் மிகப்பெரிய பாரமாக. பொருளாதாரத்தில் கொஞ்சம் நஷ்டம்னா அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம். ஒரு சின்ன சின்ன நோய் அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம். அன்புள்ள சகோதரர்களை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபி, ஒரு சமுதாயத்தை நேர்வழிக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபியை அல்லாஹ் நோயை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிறான். நீண்ட ஆண்டுகளுக்கு கொடுக்கிறான். படுத்த படுக்கையிலே நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். உங்களை போன்று என்னை போன்று அல்ல. அல்லாஹ் பொருளாதாரத்தை கூட கொடுத்து விடலாம், ஆனால் ஆரோக்கியம் இருக்கிறதே அன்புள்ள சகோதரர்களே, மிகப்பெரிய நியாமத். உலகத்திலே இன்றைக்கு நோயாளியாக இருக்கிற மிகப்பெரிய நோயை கொடுக்கிற எத்தனை லட்சங்களையும் எத்தனை கோடிகளையும் கொட்டி கொடுத்த அந்த நோயை தீர்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். சில நோய்களை கோடிகளால் விலை கொடுத்து வாங்க முடியாது. அப்படிப்பட்ட நோய் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, எத்த அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபி அல்லாஹ் வைக்கிறான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நோய் என்ற சோதனையை தருகிறான். அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னை ஷைத்தான் தீண்டி விட்டான், கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனே, நீதான் நோயை குணப்படுத்த வேண்டும் என்று நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்களே. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வால் நேசித்திருக்கிற அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இத்தனை ஆண்டுகள் நோயின் மூலமாக கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால் அன்புள்ள சகோதரர்களே, அது கஷ்டம் அல்ல, அது இழப்பு அல்ல, உலகத்திலே அவருக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி அல்ல, அவரை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு அது. அல்லாஹ் அவரை நெருங்குவதற்கான வாய்ப்பு அது. அல்லாஹ் அவரை நேசிப்பதற்கான வாய்ப்பு அது. நாம் இன்றைக்கு எப்படி தீர்மானிக்கிறோம்? அல்லாஹ்வை